Sheelu கிச்சன்லேருந்து அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Sheelu கிச்சன்லேருந்து பொங்கலுக்கு கல்கண்டு சாதம் பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு பேர் கல்கண்டு பொங்கல்னு சொல்லலாம், கல்கண்டு சாதம்னு சொல்லலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கப்பு வந்து சீரக சம்பா பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். இதே கப்புக்கு ரெண்டு கப்பு நான் கல்கண்டு கட்டி கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கிறிஸ்மஸ் பழம், ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பு, ஒரு பத்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நான் நெய் வீட்டில் உருக்கின நெய் தான், பசு நெய். நம்ம தேவைக்கு அடுத்த நெய் எடுத்துக்கரலாம். அதுக்கு நெய் கொஞ்சம் கூட தான் ஆகும், நம்ம பார்த்து எடுத்துக்கரலாம் நெய்யை. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு ரெண்டு தடவை தான் கழுகணும். கழுவிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு நல்லா மசிச்சிடணும். மசிச்சுட்டு வந்துடுறேன். இதில் வந்து ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துருக்கேன், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். முட்டை அடிக்கிற கரண்டியை வச்சு நம்ம நல்லா மசிச்சு எடுக்கணும். மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம கல்கண்டை சேர்த்து விட்ருவோம். கல்கண்டை சேர்த்துட்டு நம்ம அடுப்பில் வைக்கணும். கரைஞ்சி நல்லா வரணும். ஒரு அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வரட்டும் கல்கண்டு. ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். இதில் வந்து கொதிக்கிற தண்ணி ஒரு கா டம்ளர் ஊற்றுறேன் நான். ஒரு கா டம்ளர் சும்மா அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இல்லை கல்கண்டு கரைஞ்சி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. மசிச்சுட்டேன் நல்லா. இப்போ இப்போ நம்ம ஒரு கரண்டி நெய் இதில் சேர்த்துருவோம். இந்த கரண்டிக்கு ஒரு கரண்டி சேர்த்துருக்கேன் நெய். நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுறலாம் நம்ம. அப்போ தான் சட்டியில் ஒட்டாமல் இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருவோம். கல்கண்டு சாதத்துக்கு நெய் நிறையா தேவைப்படும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் இருந்தோன்னா நம்ம ஏலக்காய் பொடியை தூவி இறக்கிட்டு முந்திரி பருப்பு நெய்யில் தாளித்து கொட்டிடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். கல்கண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கல்கண்டை போட்டு அதை தூவி விட்டுருவோம். தூவி விட்டுட்டு நல்லா கிளறிடுவோம். பாருங்க, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நம்ம முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழத்தை நெய்யில் பொரித்து கொட்டிடுவோம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். நெய் சேர்த்துருவோம் இதில். பாருங்க, இந்த கரண்டிக்கு ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக நிறையா நிறையா எடுத்து நல்லா உருகிருச்சு. கிறிஸ்மஸ் பழத்தை சேர்த்து விட்ருவோம். கொஞ்சம் உப்பி வரட்டும் கிறிஸ்மஸ் பழம். இப்போ நான் முந்திரி பருப்பை போடுறேன். நல்லா பொன்னிறமாக வரட்டும். இப்போ நான் முந்திரி பருப்பும் கிறிஸ்மஸ் பழத்தையும் இதில் சேர்க்குறேன். இங்கே பாருங்கள், ஷீலு கிச்சன் கல்கண்டு சாதம் பண்ணி காமிச்சிருக்கேன். கல்கண்டு சாதம்னு சொல்லலாம், கல்கண்டு பொங்கல்னு சொல்லலாம். பொங் இந்த பொங்கலுக்கு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. happy pongal.